நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
துணைத் தலைவர் அருமை தம்பி மூனா தேவதாஸ் அவர்கள் தலைமையில் கல்வெட்டு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. இதில் பெயர் பலகை திறந்து வைப்பவர் இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் அண்ணன் லெனின் பிரசாத் அவர்களும், கொடியேற்றுபவர் ஆர் மாணிக்கவாசகம் அவர்களும், முன்னிலை ராகுல் அவர்களும், வடசென்னை இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராகுல் அவர்களும், எம் பொன்னுசாமி அவர்களும், வரவேற்புரை இளைஞர் காங்கிரஸ் திருவிக நகர் தொகுதி தலைவர் ஜே சிவராமகிருஷ்ணன் அவர்களும், அஸ்வத்தமா அவர்களும், சதி சதீஷ் கண்ணா அவர்களும், ஜெனித் அவர்களும், கங்கை குமார் அவர்களும், மோகன்தாஸ் குர்சை.
மாநில தலைவர் எம் விச்சு லெனின் பிரசாத் அவர்களையும், அண்ணன் மாவட்ட தலைவர் ஜே திலீபாபு அவர்களையும், எங்கள் அண்ணன் கிஷோர் அவர்களையும், அசுத்தமன் அவர்களையும், சகோதரர் நவீன் பிரசாத் நவீன் நரேந்திர தேவ் அவர்களையும், சதீஷ் கண்ணா, ஜெனி ஆகவே அன்னதானமும் கொடிகம்பம் மற்றும் பெயர்பாகி திறக்க உள்ளனர்கள். எனவே அனைத்து மக்களும் கலந்து கொண்டு சிறப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.
கொஞ்சம் அகலமா இல்ல என்ன பேஸ் தெரியும்ண்ணா.
இளைய தலைவர் ராகுல் காந்தி, இளைய தலைவர் ராகுல் காந்தி, ராகுல் காந்தியின் புகழ், காங்கிரசின் புகழ், ராகுல் காந்தியின் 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 புகழ். நன்றி.
அண்ணா அப்படியே அண்ணா. நான் இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, நான் இங்க பாருங்கண்ணா,
அண்ணா இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா. அண்ணா இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா.
நான் இங்க பாருங்கண்ணா.
அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணா அண்ணா.
அண்ணா இங்க பாருண்ணா. அண்ணா இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா.
நான் ஓரம் வாங்கண்ணா, ஓரம் வாங்கண்ணா, கொஞ்சம் இப்படி வாங்கண்ணா.
அண்ணன் செல்வப்பிரதேவ அவர்கள் தலைமையிலே பல நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு வடசென்னை மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இந்த மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் தேவதாஸ் அவர்களுடைய தலைமையிலே கட்சியினுடைய கொடியை ஏற்றி கல்வெட்டு திறப்பு விழா மற்றும் அன்னதானம் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் டில்லி பாபு அவர்களும் இந்த மாவட்டத்தினுடைய மேலிட பொறுப்பாளர் அண்ணன் கிஷோர்குமார் அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக வருகின்றிருக்கின்றார்கள். இந்த மாவட்டத்தினுடைய எங்களுடைய இளைஞர் காங்கிரசுடைய முதன்மைச் செயலாளர் அஸ்வத்தாமன் அவர்கள், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசுடைய துணைத் தலைவர் நரேந்திர தேவ் அவர்கள், இந்த மாவட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் சரவணன், இது போன்று முக்கிய தலைவர்கள், இந்த தொகுதியினுடைய தலைவர் தீபக், இது போன்று பல முக்கிய இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் இளைஞர் காங்கிரஸ் சார்பாக பல்வேறு மாவட்டங்களில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருங்காலங்களிலே இந்த நாட்டை பாசிச ஆட்சியிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைத்து மக்களும் தலைவர் ராகுல் காந்தி பின்னால் நிற்கின்றார்கள். வருகின்ற காலங்களிலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், எங்களுடைய தலைவர் அவர்கள் பிரதமராக பதவியேற்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த பிறந்த நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
மொத்தம் எத்தனை இடத்துலங்க நலத்திட்ட உதவிகள்?
இப்போ இங்கே வடசென்னையில மட்டும் மொத்தம் மூணு நிகழ் மூன்று இந்த வடசென்னை மாவட்டத்தில் மட்டும் மூணு இடத்துல இந்த நிகழ்ச்சி நடக்குது. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இப்போ வில்லிவாக்கத்தில் நடக்குது. தமிழ்நாடு முழுவதும் இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ரத்த தான முகாமும் அன்னதானம் மற்றும் கோயிலில் சிறப்பு வழிபாடு வந்து தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது.
ஐயா இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பாஜக வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குற்ற சம்பவங்களை ஈடுபடக்கூடிய நபர்களை மட்டுமே வந்து பிரமுகராகவும் பொறுப்பாளர்களும் போட்டு வந்துட்டு இருக்காங்க, தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி கருத்து?
பாஜகனாவே குற்ற செயல்பாடுகள் இருப்பவர்கள் மட்டும்தான் பாஜகவில் அடிப்படை தகுதியே அவர்கள் உறுப்பினராக வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அந்த காவல் நிலையங்களிலே அவர்களுக்கு அவர்கள் மீது கஞ்சா கடத்தல், ஆள் நகை பறிப்பு போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட்டு எஃப்ஐஆர் இருந்தால் மட்டும்தான் அவங்க ஃபர்ஸ்ட் அவங்களோட எலிஜிபிள்லேயே அவங்க வச்சிருக்காங்க கிரைட்டீரியாலேயே. ஆகவே அது ஒன்றும் புரிதல்ல. இருக்கின்ற அனைத்து அயோக்கியர்களும் இந்திய நாட்டுடைய மக்களை சுரண்டுபவர்களும் பணத்தை சுரண்டுபவர்களும் எல்லாம் பாஜகவில் பெரிய தலைவர்களாக இருக்கின்றார்கள். சின்ன சின்ன குற்றங்களிலே வழிபறி, ஆள்கடத்தல் போன்ற குற்றங்கள் செயல்படுபவர்கள் எல்லாம் மாவட்ட அளவில் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக தான் தமிழகத்திலே அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு தலைவராக இருக்கின்றார். அவர் பேசிய பேச்சுக்கெல்லாம் தமிழக மக்கள் பொட்டு வைத்து அவரை உட்கார வைத்து விட்டார்கள். நடந்து முடிந்த தேர்தலிலே மிகப்பெரிய தோல்வியை தமிழ்நாட்டிலே பாஜக சந்தித்திருக்கின்றது. ஒரு காலத்திலும் தாமரை தமிழ்நாட்டில் மலரப்போவதும் இல்லை, அண்ணாமலையோட கனவு பலிக்கப் போவதும் இல்லை.
நன்றிங்க.
பண்ணாங்க.